Hello guys, welcome to KSY கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாநிலங்களை மொழிவாரியாக பிரிக்க அமைக்கப்பட்ட குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்கே தார் குழு 1948. இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே தார் அவர் தலைவர். உறுப்பினர் வந்து பன்னாலால் ஜெகத் நாராயணன். இந்த குழு எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1948 ஜூனில் உருவாக்கியிருப்பாங்க. இவங்களோட அறிக்கையை வந்து டிசம்பரில் சமர்ப்பிச்சிருப்பாங்க. அப்படி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துருப்பாங்க. யாருன்னா எஸ்கே தார். இப்போ இதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜேவிபி குழு உருவாக்கியிருப்பாங்க. அது டிசம்பரில் தான், 1948 டிசம்பரில். இதோட தலைவர்கள் பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா 3 பேரும் தான். இவங்களும் என்ன அறிக்கை கொடுத்துருப்பாங்க அப்படின்னா 1949 ஏப்ரலில் மொழிவாரியாக மாநிலங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு அறிக்கை கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு குழுக்களுமே ஒரே மாதிரியான அறிக்கை தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மாநில மறுசீரமைப்பு ஆணையம், அது உருவாக்கியிருப்பாங்க 1953இல். இதோட தலைவர் பார்த்தீங்கன்னா KM Panikkar, HN Khusru 2 பேரும் தான். இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஏபிசிடி அப்படிங்கிற முறையை நீக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அது இருந்துச்சு, ஏபிசிடி அப்படிங்கிற முறை இருந்துச்சு, அதை வந்து நீக்கணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பரிந்துரை செஞ்சுருப்பாங்கன்னா 16 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களை வந்து பிரிக்கிறதுக்கு பரிந்துரை கொடுத்துருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநில மறுசீரமைப்பு ஆணையம். இப்போ அதை இந்த பரிந்துரையை பின்பற்றி தான் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் வந்து அந்த சட்டம் உருவாக்கியிருப்பாங்க. 1956இல் ஆகஸ்ட் 31 வந்து சட்டத்தை இயற்றியிருப்பாங்க. அது எப்போ நடைமுறைக்கு வந்திருக்கும்னா நவம்பர் 1 1956. ஓகேங்களா? அப்போ அந்த மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தோட சட்ட பரிந்துரையை பின்பற்றி எத்தனை மாநிலங்கள்னால் 14 மாநிலங்கள் மற்றும் 6 யூனியன் பிரதேசங்களை பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் அவங்க கொடுத்தது வந்து 16 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்கள் தான். ஆனால் இவங்க பிரித்தது வந்து 14 மாநிலம் 6 யூனியன் பிரதேசம். அதேமாதிரி தமிழ்நாடு மாநில தினம் வந்து எப்போன்னா ஜூலை 18. இது எப்போ இருந்து கொண்டாடிட்டு வர்றோம் அப்படின்னா 2022லேருந்து கொண்டாடிட்டு வர்றோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.